vasuki உமாநாத் அவர்கள் அவங்க பேசுறாங்க, கேரளாவில் ஒரு தமிழர் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட தலைவராக முடியுமா? தொழிற்சங்கத்துடைய மாவட்ட தலைவராக முடியுமா? ஆனால் இந்த vasuki உமாநாத்துங்கிற மலையாளி இங்க வந்து அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கு. கொஞ்சமா நஞ்சமா தான் பாப்பாத்தி தான் பாப்பாத்தி என்று ஒவ்வொரு பக்கம் பெருமையா சொல்லிக்கொண்டு மற்றொரு பக்கம் இந்த தமிழினத்துறை ஈவே ராமசாமியை வந்து பெரிய தலைவர் பெரிய தலைவர்னு தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இதுல இந்த ஈவே ராமசாமியை திட்டிட்டா நாங்க வந்து உடனே நாங்க வந்து தமிழகம் போற்றும் தலைவரை திட்டி விட்டோம். தமிழர் என்று பேசுவோர் பித்தலாட்ட கருங்காலிகள்னு டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பேசியவர் ev ramasamy. அந்த ev ramasamy நாங்க தமிழ் தலைவர் தலைகளை எப்படி தூக்கி தூக்கி வச்சு கொண்டாட முடியும்? நீங்க வேணா தூக்கி வச்சுக்கோங்க, நீங்க தமிழ் துரோகிகள், தேசிய இன போராட்டத்தை காவு கொடுத்தவர்கள், பலி கொடுத்தவர்கள். அப்படிப்பட்ட நீங்கள் கொண்டாடலாம், நாங்க கொண்டாட முடியாது. ev ramasamy என்கிற தமிழ் துரோகியை அம்பலப்படுத்துவோம். அந்த பொய் பிம்பத்தை போலி பிம்பத்தை போட்டு உடைப்போம். அதற்கு இப்படி தான் அடக்குமுறை பண்ணுவீங்களா? கருத்தியல் ரீதியாக மோதி பார்க்க வேண்டியதுங்க. vasuki உமாநாத் அவர்கள் வந்து நாங்க போராடின போராட்டத்தை பாருங்க, தீண்டாமை சுவரை இடிச்சிட்டோம், நாங்க வந்து ஊர்வலம் போயிருக்கோம், களத்தில் கம்யூனிஸ்டுகள் அங்கே இங்கே. நீங்க போராடுனீங்களே, கேரளாவில இருந்து இந்த மருத்துவ கழிவுகள்லாம் கொண்டு வந்து கொட்டினாங்களே உங்க சகாவினுடைய ஆட்சி, சகாவு பினராயி விஜயனே, இந்த மாதிரி கருத்து மருத்துவ கழிவுகள்லாம் எங்க எங்க தமிழ்நாட்டில் கொண்டு வந்து கொட்டாதீங்க, தமிழகம் ஒன்று கேரளாவின் குப்பை தொட்டி இல்லைன்னு ஒரு தடவை சொல்லியிருக்கீங்களா vasuki உமாநாத்? ஐயா சண்முகம் அவர்கள் சொல்லியிருப்பா. ஐயா சண்முகம் நீங்க சொல்லியிருக்கீங்களா? ஐயா எங்களுடைய மலைகளை உடைச்சிட்டு போய் விழுங்கியத்தில் துறைமுகம் கட்டுறது நியாயம் அல்ல, அதானிக்கு ஆதரவாக இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு உங்க சகாவு பினராயி விஜயனை கண்டிச்சிருக்கீங்களா ஐயா சண்முகம் அவர்களே? அம்மையார் vasuki உமாநாத் கண்டிச்சிருக்காங்களா? அப்போதெல்லாம் உங்க சகாவுக்கு ஆதரவான உங்க சகாக்களின் ஆட்சியை தானே நீங்க நடத்துனீங்க. இதற்குத்தான் கொஞ்சமாவது தமிழ் இன உணர்வு வேணுங்கிறது. அதெல்லாம் எங்க உங்களுக்கு இருக்குது? நாம் தமிழர் கட்சி அந்த மருத்துவ கழிவுகளுக்கு எதிராக, அந்த மலை உடைப்புக்கு எதிராக ஒவ்வொரு முறையும் போராடி இருக்கு. நீங்க என்ன போராடி கிழிச்சிங்க?